சிந்திக்க வைக்கும் ஜென் கதை. அந்த மாநிலத்தின் ஆளுநர் ஜென் குரு ஒருவரை சந்திக்க மடத்துக்கு போனார். பணியாளரிடம் தன் முகவரி அட்டையை கொடுத்தார். பணியாளர் அதை எடுத்து போய் குருவிடம் கொடுத்தார். தங்களை பார்க்க இவர் வந்திருக்கிறார் என்று சொன்னார். அட்டையில் வந்தவரின் பெயரும் மாநில ஆளுநர் என்றும் எழுதியிருந்தது. வாங்கி பார்த்த குரு, இவரோடு பேச எனக்கு எதுவும் இல்லை, அவரை போகச் சொல் என்றார். பணியாளர் வந்தவரிடம் அட்டையை திரும்ப கொடுத்து குரு சொன்னதை அப்படியே சொன்னார். வந்தவர் சில நொடிகள் யோசித்தார். பின் மன்னிப்பு கேட்கும் பாவத்தில், தவறு என்னுடையதுதான் என்று சொல்லி மாநில ஆளுநர் என்ற சொற்களை மையால் அடித்துவிட்டு மறுபடி கொடுத்தார். திரும்பவும் இதை கொண்டு போய் அவரிடம் கொடுத்தார். இந்த முறை குரு சந்தோஷமாக, ஓ இவரா, இவரை நான் பார்க்க வேண்டுமே, வர சொல் என்றார். என் நண்பர் ஒருவர் யாரை தொலைபேசியில் அழைத்தாலும் நான் பிரின்சிபல் பேசுறேங்க என்றுதான் ஆரம்பிப்பார். எனக்கு அப்படி ஒரு அழைப்பு வந்தால், மன்னிக்கணுங்க, இந்த இது கல்வி அமைச்சர் வீடுலாம் இல்லைங்க என்று சொல்லி வைத்து விடுவேன். இந்த கதை என்ன சொல்கிறது? தன்னை காட்டிலும் உயர்வான அடையாளத்தை காட்டிக்கொள்கிறவர்களை ஜென் துறவிகள் மண்டையில் அடிப்பார்கள் என்றா? ம்ஹும். புத்தர் அன்பை போதித்தவர், ஆணவத்தை போதிக்கவில்லை. நம் எல்லோருக்குமே வாழ்க்கையில பல ரோல்கள் இருக்கின்றன. நீங்கள் ஒரு பொறியாளராக இருக்கலாம், அலுவலகத்தில் மேலாளர், வீட்டில் தகப்பன், கணவன், மகன் என்று பல்வேறு ரோல்கள். வெளியே ஒரு பிரஜை, ரயிலில் ஒரு பயணி, கல்யாணத்தில் ஒரு விருந்தினர். ஒவ்வொன்றும் வெவ்வேறு ஃப்ரீக்குவன்சி. மனைவியிடம் மேலாளராகவும் அலுவலகத்தில் இருக்கும் பெண்களிடம் கணவனாகவும் நடந்தால் என்னாகும்? ரெண்டு இடத்துலையும் டின் கட்டி விடுவார்கள். கல்யாணத்தில் மின் விசிறிகளை பற்றியும் ஆம்பிளிஃபையர் பற்றியும் ஜெனரேட்டர் பற்றியும் பேசிக்கொண்டிருந்தால் எப்படி இருக்கும்? திருமணத்தில் ஏகப்பட்ட மனிதர்களை ஓரிடத்தில் பார்க்கவும் பேசவும் கிடைக்கும் வாய்ப்பை இழப்பீர்கள். ரயிலில் உங்களை யாரும் வரவேற்கவில்லை என்றும் காஃபி கொடுக்கவில்லை என்றும் கோபித்து கொண்டால் பிரயோஜனம் உண்டா? அந்த கோபத்தில் பயணத்தின் சந்தோஷங்களை இழப்பீர்கள். ஒரு துறவி மருத்துவரை பார்க்க போனால் அவருக்கு போதனையா செய்து கொண்டிருப்பார்? செய்தால் மருத்துவர் கேட்டுக்கொண்டிருப்பாரா இல்லையா என்பது வேறு விஷயம். துறவிக்கு வியாதி குணமாகாது. குருவை பார்க்க போகிறவர்கள் சீடனாக மட்டுமே போனால்தான் கற்க முடியும்.